வணக்கம். இன்னைக்கு கனிகளோட மகத்துவத்தை பற்றி பார்க்கலாம். கனிகளும் பிணிகளும் எதிரெதிர் துருவங்கள், ஒன்றை ஒன்று எதிர்க்கும் தான். தவறான இடைத்தீனிக்கு பதில் கனிகளை நாடுவது சிறப்பு. உணவின் ஒரு பகுதியாக கனிகளை சேர்ப்பது இதைவிட சிறப்பு. அடுத்து சூரியனால் பக்குவமாய் சமைக்கப்பட்ட அமிர்த உணவுகளான கனிகள் மகத்துவத்தை மதிப்போம். மாட மாளிகைக்கு அடிப்படை தேவை அஸ்திவாரம். மனிதனோட அடிப்படை உணவுகளும் கனிகள் தான், கொட்டை பருப்புகளுமே. அடுத்து கனிகளில்லா உணவு மனிதனின் சிறப்பான உணவல்ல. அடுத்து கடை கனிகளில் ஆரோக்கிய பொக்கிஷம் வந்து பொதிஞ்சிருக்கு பொதிந்திருக்கு. அதுவும் இல்லாமல் கனிகளில் பார்த்திங்கன்னா தவறான அமில நெகட்டிவ் உணவுகளின் கூட்டாளிகள், அதாவது தவறான அமி அமில நெகட்டிவ் உணவுகளோட கூட்டாளிகள் என்ன அப்படின்னு சொன்னால் உப்பு, வெள்ளை சீனி, பால். இதை தவிர்த்தோம்னாவே ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்து சரியான ஆல்கலைன் பாஸ் பாசில் பாலிட்டிவ் உணவுகள் ஆரோக்கியத்தின் அதிக அதிகாரிகள் கனிகள் மட்டும்தான். அடுத்து ரசாயன மாத்திரைகளை குறைத்திட இயற்கையின் இனிய மாத்திரைகளே கனிகள். அடுத்து கனிகள் வடிவில் உள்ளன. மெல்லாத உணவு வயிற்றில் செல்லா காசு. தொந்தி வந்தால் மூலநோய் தொல்லையும் உடன் வரலாம். உப்பு உப்பு கட்ட தெரியாதவன் துப்பு கெட்டவன். நோயும் ஒன்றே, சிகிச்சையும் ஒன்றே. பசித்த பின் புசிப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அடுத்து மன தூய்மை பெற்ற பின்பே பொதுச்சேவை சிறப்படையும். மன தூய்மையாக இருந்தால் தாங்க வந்து நம்ம செய்கிற செயலை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூய்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம். சிறப்படையும்.